அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்விற்கான விளக்கமுறை வினாத்தாள் மாதிரி வினாத்தாள் 3, அதாவது பிற்கால காப்பியங்களிலிருந்து காண இருக்கின்றோம். மாதிரி வினாத்தாளும் அதற்கான விடைகள் எழுதும் முறை பற்றி காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 10 ஒரு மதிப்பெண்கள் இடம்பெறுகின்றன. இப்ப அதற்கு அடுத்து பார்த்தோமானால் பகுதி ஆ என்று 7 வினாக்கள் கொடுக்கப்பெற்று எவையேனும் 4 வினாக்களுக்கு ஒரு பக்க அளவில் விடை தருக என்று அமைகின்றது. அடுத்ததாக பகுதி இ என்று 3 வினாக்கள் கொடுக்கப்பெற்று 2 வினாக்களுக்கு மட்டும் 3 பக்க அளவில் விடை தருக என்று அமைகின்றது. இப்ப மாதிரி வினாத்தாள் சரிங்களா? இப்ப முதலாவதாக ஒரு மதிப்பெண் வினாக்கள் என்ன? பிருகத் கதா எம்மொழியில் இயற்றப்பட்டது? பைசாச மொழியில் இயற்றப்பட்டது. சமணர்களின் சமயச்சாரம் என்று அழைக்கப்படும் காப்பியம் மேருபந்திர புராணம். கலி ஒருவனை பிடித்தால் நடப்பவை எவை என்று கூறும் காப்பியம் நளவெண்பா. நைடதத்தின் ஆசிரியர் யார்? அதிவீரராம பாண்டியர். வசு சரித்திரம் யாரால் இயற்றப்பட்டது? அம்பலத்து ஆடும் ஐயன். கம்பர் ராமாயணத்தை எத்தனை நாட்களில் பாடி முடித்ததாக கூறுவர்? 15 நாட்களில் முடித்ததாக. ராவண காவியத்தின் ஆசிரியர் யார்? புலவர் குழந்தை. அடுத்த வினா, பெருங்கதையில் கிளைக்கதைகள் மிகுந்துள்ளதால் அதனை கதைக்கடல் என்று கூறியவர் யார்? உ.வே. சாமிநாத ஐயர். இந்தியன் சஞ்சிகை என்னும் பத்திரிகையில் தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை ஆங்கிலத்தில் எழுதியவர் யார்? G.U. Pope. Kamba Ramayanam Iliad, Odyssey, துறக்க நீக்கம், மகாபாரதம் முதலானவற்றை வெல்லும் சிறப்புடையது என்பது மட்டுமன்றி தனது முதல் நூலான வால்மீகி ராமாயணத்திலேயே மிஞ்சும் சுவையுடைய காப்பியம் ஆகும் என்று கூறியவர் யார்? சரியான விடை வாவேசு ஐயர் அவர்கள். சரிங்களா? இப்ப அடுத்த பகுதி எவையேனும் 4 வினாக்களுக்கு ஒரு பக்க அளவில் விடை தருக. இப்ப இதற்கான விடைகள் என்னவென்று காண்போம். இப்ப முதலாவது வினா, நூல் குறிப்பு தருக. முத்தொள்ளாயிரம், அதாவது 3 கூட்டல் 900. ஆசிரியர் பெயர் அறிய இயலவில்லை. சமயம் பார்த்தோமானால் கடல் வாழ்த்தில் முக்கண்ணனான சிவபெருமான் பற்றி பாடியிருக்கின்றார். எனவே இவர் சைவ மதத்தை சார்ந்தவர் என்று அறிய முடிகின்றது. இப்ப 3 அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, அது சேர சோழ பாண்டிய மன்னர்கள் மீது பாடப்பட்ட பாடல்கள் அடங்கிய நூல். அதாவது ஒவ்வொரு மன்னரை பற்றியும் 900 பாடல்கள் வீதம், அப்ப 2700 பாடல்கள். இந்த நூலை தொகை நூல் என்று கூறுவர். பா வெண்பாவாப்பில் இயற்றப்பெற்றுள்ளது. இந்த நூலானது முழுமையும் கிடைக்கவில்லை.
அதே சமயம் ஒரு இரண்டு அறிஞர்கள் கருத்து கூறுகின்றார்கள். முதலாவதாக பேராசிரியர் எஸ். வையாபுரி பிள்ளை அவர் என்ன சொல்கிறார் என்றால், மூவேந்தர் பற்றியும் 300 பாடல்கள் தான் பாடப்பட்டிருக்கின்றன, அதனால் மொத்தம் 900 என்று அவர் கூறுகின்றார். 1943ஆம் ஆண்டு வசந்தம் என்கின்ற இதழில் அவர் கருத்து தெரிவிக்கின்றார். இந்த 900 அப்படிங்கிற எண்ணிக்கையை கொண்டு அட்சம் 900, அருமை 900 என்பன போன்று பல இருந்தன. இந்த 900 செய்யுள்களில் நூல் இயற்றுவது பழைய மரபுகளில் ஒன்று என்று இவர் அதில் கருத்து தெரிவிக்கின்றார். சரிங்களா? 900 என்ற சிற்றிலக்கிய வகை எண் செய்யுள் என்று பாட்டியல் நூல்கள் கூறுகின்றன. இப்ப உதாரணமா பார்த்தோம்னால், ஊரையும் பேரையும் உவந்து எண்ணாலே சீரிதில் பாடல் எண் செய்யுளாகும் என்று இலக்கண விளக்க பாட்டியல் வந்து இதற்காக இலக்கணம் வகுக்கின்றது. அடுத்து இரண்டாவது அறிஞர் சி.வை. சதாசிவ பண்டாரத்தார் அவர்கள். இவர் வந்து 5ஆம் நூற்றாண்டை சார்ந்தவராக இருக்கலாம். அதாவது இந்த நூலை இயற்றியவர் 5ஆம் நூற்றாண்டை முத்தொள்ளாயிரம் என்னும் இந்த நூலை இயற்றியவர் 5ஆம் நூற்றாண்டை சார்ந்தவராக இருக்கலாம் என்று எப்படி சொல்கிறார் என்றால், இந்த நூலில் இருக்கின்ற சில அகச்சான்றுகள் மூலமாக அவர் கூறுகின்றார். அடுத்து மூன்றாவதாக புறத்திரட்டை ஆசிரியர் என்ன செய்கிறாரு, இதில் கிடைத்த பாடல்கள்லாம் தொகுத்து வைத்திருக்கின்றார். பார்த்தீங்கன்னா 108 வெண்பாக்கள் மட்டும்தான் அது கிடைத்திருக்கின்றது. அது கடவுள் வாழ்த்து 1, சேரனை பற்றிய பாடல் 22, சோழனை பற்றிய பாடல் 29, பாண்டியனை பற்றிய பாடல் 56, சிதைந்த நிலையில் 1, ஆக மொத்தம் 108 வெண்பாக்கள். சரிங்களா? அதே சமயம் இந்த முத்தொள்ளாயிரம் என்கின்ற நூலில் பார்த்தோமானால் மூவேந்தர்களின் நாடு, அரண், படைச்சிறப்பு, போர்த்திறம், வீகம், ஈகை ஆகிய செய்திகள் கூறப்படுகின்றன. மன்னர்களை புகழ்வதற்கு, அதாவது 3 மன்னர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்களை புகழ்வதற்கு கைக்கிளை என்னும் அகத்திணை பிரிவை பயன்படுத்தி இருக்கின்றனர் ஆசிரியர். பெரும்பான்மையான பாடல்கள் பார்த்தோம்னால் பெண்பால் கைக்கிளையாக அமைந்திருக்கின்றன. இந்த இது குறித்த அந்த பாடல் வரிகள் என்னன்ற ஒரு பதிவு நமது பதிவு தனி பதிவு இருக்கின்றன. அந்த இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அதாவது இந்த பிற்கால காப்பியங்களுக்கான முக்கியமான பாடல் வரிகள் என்னென்ன என்பதை பற்றிய பதிவு இருக்கு. அதனை திரை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? இப்ப இதுல இருந்து ஒரு சான்று பாடல் கொடுத்தல் மிகவும் நல்லது. நம்முடைய விடைக்கு கொஞ்சம் கூடுதல் பலமாக இருக்கும். தாயர் அடைப்ப மகளிர் திறந்திட தேய திரும்பி குடுமியவே ஆய்மலர் கண்டுலாம் கண்ணி வயமான் தேர் கோதையை கண்டுலாம் வீதி கதவு. அதாவது தாயானவள் கதவை அடைக்கின்றாள், மகளானவள் கதவை திறக்கின்றாள். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, மன்னன் வந்து ஊர்வலம் வருகின்றான், சேர நாட்டு மன்னன் ஊர்வலம் வருகின்றான். அவனை கண்டால் தம் மகள் காதல் கொண்டு விடுவாள் என்பதற்காக தாயானவள் கதவை அடைக்கின்றாள். இப்படி தாய் வந்து கதவை அடைக்க, மகள் கதவை திறக்க, இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கோ அந்த குடிமின்னு சொல்லி சொல்லுவாங்க, கதவுடைய அந்த தாழ்பாள் அது ஆனது தேய்ந்து போனது என்று கூறப்படுகின்றது இந்த பாடலில். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு பாடல் சான்று கொடுத்தால் மிகவும் நல்லதிருப்பார். சரிங்களா? அடுத்ததாக நளனை கண்டுபிடிக்க தமயந்தி செய்த செயல் அது வெற்றி பெற்றதா? வெற்றி பெற்றது. அதாவது கார்கோடகன் வந்து அந்த அரவம் வந்து தீண்டுகின்றது. அப்ப அவனுடைய உடலானது உருவம் மாறுபடுகின்றது, உடல் வந்து கருநிற உருவம் ஆகின்றது. அப்போ அதற்காக மன்னிப்பு கேட்டு அந்த அரவம் என்ன செய்கின்றது, ஒரு ஆடையினை கொடுத்து இந்த ஆடையை உனக்கு தக்க சமயம் வரும்போது இதனை எடுத்து உடுத்துவாயாக, இது உனக்கு மிகவும் பயன் தரும் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ வந்து நளன் கேட்கிறாரு, நான் வந்து உனக்கு நன்மை செய்தேன், உன்னை வந்து பாவத்திலிருந்து விமோசனம் கொடுத்தேன், ஆனா நீ என்ன இந்த மாதிரி கடிச்சிட்டியே அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும்போது, என்னை மன்னிப்பாயாக, எனக்கு இது விதி, அதனால் நான் உன்னை கடித்தேன், இதுக்காக நீ கோபித்துக் கொள்ள வேண்டாம், இந்த உருவ மாறுபாடு அடைந்திருக்கும் வருத்தம் அடைய வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆடையை கொடுக்குது. அதை இப்ப பயன்படுத்த வேண்டாம், சமயத்தில் பயன்படுத்து அப்படின்னு. அதே சமயம் தமயந்தி என்ன செய்கின்றாள் என்றால், அயோத்தியில வந்து தமயந்தி புரோகிதத்தை வந்து கணவனை அழைத்தவர்களுக்கு ஒரு உத்தி செய்கின்றார். இதுக்கு முன்னால என்னன்னாக்கா கார்கோடன் வந்து நீ இப்போ உடனே அயோத்திக்கு கிளம்பி போ அப்படின்னு சொல்லி சொல்கின்றது. அதன்படி நளன் கிளம்பி வருவதாக. இப்போ தமயந்தி நினைக்கிற புரோகிதத்தை போயிட்டு நீங்க போய் என்ன செய்யுங்க, அங்க இருக்கின்ற நகரத்துல போயிட்டு மக்கள் குழுமி இருக்கின்ற இடத்துல வந்து இந்த மாதிரி காட்டுல வந்து கட்டிய மனைவியை வந்து தனியாக தவிர்த்து விடுதல் அழகாகுமா? அதாவது காரிருளில் பால் மண்டபத்தே காதலிகள் சோர் துயிலில் மீத்தல் துணிவன்றோ தேர்வேந்தற்கு அப்படின்னு சொல்லி கேளுங்க. அப்ப யாராவது வந்து உங்கள்ட்ட பதில் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்கள இங்க கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அதன்படி அந்த புரோகிதர் நினைக்கிறாரு. அதன்படி ஊர் நடுவில் போய் நின்றுக்கிட்டு கேட்கின்றார். யாருமே கவனிக்கல, அவங்கவுங்க அவங்க பாட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா ஒருவர் மட்டும் வந்து என்ன செய்றாரு, வந்து நின்று என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வந்து கேட்கிறாரு. ஆனா அவன் கருத்த உருவத்துல இருந்தா புரோகிதர் என்ன செய்யறாரு, அவனை தவிர்த்து விட்டு ஊருக்கு திரும்பி வருகின்றார். தமயந்தியிடம் கூறுகின்றார், நடந்தவற்றை கூறுகின்றார். உடனே வந்து தமயந்திக்கு தோணுது, ஒருவேளை அவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாவ அயோத்தி மன்னர்கிட்ட போய் நீ என்ன செய்ய, நேரடியா போய் சொல்லு, இப்ப இதே செய்தியினை நீ கூறு, ஒருவேளை என்னுடைய கணவர் அவரிடம் இருந்தால் கட்டாயமாக அவர் தேரோட்டி கொண்டு இந்த ஊருக்கு அவர் வருவாரு. அதே சமயம் இன்னொரு செய்தி என்ன அப்படின்னாக்கும், இந்த மாதிரி சுயம்வரம் நடக்க போவதாக நீ கூறு அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புறார். அதே மாதிரி அந்த புரோகிதர் போய் அயோத்தி மன்னர்கிட்ட போய் சொல்கின்றார், சுயம்வரம் நடக்க இருக்கிறது என்று, தமயந்திக்கு நடக்க இருக்கிறது என்று. உடனே அதன்படி மன்னர் கிளம்பி வருகின்றார். கூட வந்து தேரோட்டியாக நளன் கிளம்பி வருகின்றார். இது ஒரு பக்கம் இருந்தா வரும்போது பார்த்தீங்கன்னா தேர் மிக வேகமாக ஓட்டி கொண்டு வருகின்றான் நளன். நான் பார்த்த உடனே அயோத்தி மன்னருக்கு என்ன இந்த இவர் வந்து சாதாரண தேரோட்டி மாதிரி இல்லையே, அதை விட வேகமாக ஓட்டி கொண்டு வருகின்றானே என்று அவர் எண்ணிக்கொண்டு வருகின்றார். ஒரு இடத்தில் நிறுத்தி என்னவென்று கேட்கின்றார். அப்படி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அயோத்தி மன்னர் வந்து சொல்கின்றார், இந்த தமயந்தி இந்த சுயம்வரத்துல கலந்து இருக்கின்ற தமயந்தி வந்து கட்டாயமா நான் வந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் முதல் தடவை சுயம்வரம் நடந்த போது நளன் என்பவன் வந்து அவளை திருமணம் செய்து கொண்டு சென்று விட்டான். அதனால் அப்போது எனக்கு கை தவறியது. இந்த தடவை நிச்சயமாக அவளை நான் திருமணம் புரிந்து கொள்ளுதல் வேண்டும் என்று அவன் கூறுவதாக ஒரு காட்சியினை அமைக்கின்றார் ஆசிரியர்.
இப்ப அதன்படி வந்து சேருகின்றார்கள். நளன் என்ன செய்கின்றார், அங்கே வந்து சமையல் செய்பவராக அங்கே உள்ளே வந்து சமையல் அடுப்பே மூட்டாம சமையல் செய்து முடிக்கிறார். இதை பார்த்த ஒரு தாதி என்ன செய்கின்றார், வந்து தமயந்திட்ட வந்து சொல்றாங்க, அம்மா அவங்க வந்து சமையல் எல்லாம் ஆயிடுச்சு, ரொம்ப அருமையா இருக்கு, ஆனா அவர் நெருப்பே மூட்டவில்லை என்று கூறினவுடனே தமயந்திக்கு சந்தோஷம் வந்துட்டு, ஆகா வந்தவர் வந்து நம்முடைய கணவர் தான் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்கிறார், அந்த சமையல் அறைக்கு அவர் போகின்றார். போட்டு நளன்கிட்ட வந்து உண்மை அதன் பிறகு அவள் அறிகின்றாள். அதன் பிறகு இருவரும் இணைவதாக. ஆக தமயந்தி செய்த அந்த சின்ன உத்தியானது, அவள் செய்த அந்த உத்தியானது வெற்றி பெறுகின்றது. சரிங்களா? அடுத்து மூன்றாவது வினா, பாரத வெண்பாவில் துரோண பருவத்தின் நிகழ்வுகள். அஸ்வத்தாமன் என்ன செய்கின்றார், அர்ஜுனிடம் போர் புரிகின்றார். இது வந்து 15ஆம் நாள் போர் நிகழ்வு. அப்ப அவர் என்ன செய்கின்றார், இருவருமே அஸ்வத்தாமனும் சரி அர்ஜுனனும் சரி ரெண்டு பேரும் தம்முடைய திறமைகளை வெளிப்படுத்துகின்றார்கள். அவரவர் கைகளில் இருக்கின்ற அந்த அஸ்திரத்தை பயன்படுத்தி போர் புரிகின்றார்கள். இதை வந்து வெளியில் இருந்து கொண்டு இரண்டு கட்சியில் இருந்த போர் வீரர்கள் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த அஸ்வத்தாமன் என்ன செய்கின்றார், அர்ஜுனன் மீது சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை எறிகின்றான். ஆனா அதே சமயத்துல அதே அஸ்திர மந்திரங்களை கொண்டு என்ன செய்கின்றான், சேனைகள் மீதும் அவன் அந்த அஸ்திரங்களை எறிகின்றான். இது வந்து உடனே அர்ஜுனன் வந்து தன்னை எதிர்ப்பதே சரியான முறை, ஆனால் இந்த மாதிரி சேனையின் மீது வந்து அவன் போரிடுவது முறையல்லாத போர் அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கின்றார். அதே சமயத்துல இறுதியாக அர்ஜுனன் தான் வெல்கின்றான். சரிங்களா? அப்ப அஸ்வத்தாமன் தோற்று போனதுனால ரொம்ப வருத்தத்துல உட்கார்ந்து இருக்கின்றான். அப்போது அங்கு வருகின்றார் வியாசர். வந்து அவர்கிட்ட கேட்கின்றார், அஸ்வத்தாமன், நான் ஏன் வந்து இன்னைக்கு போரில் தோற்று போனேன், ஏன் இந்த மாதிரி என்னுடைய நாராயணாஸ்திரத்தை நான் அவன் மேல செலுத்தினேன், ஆனா அது வந்து செயலற்று போச்சு ஏன் அப்படின்னு சொன்னோடனே அவர் சொல்றாரு, நாராயணனும் சரி நாராயணாஸ்திரமும் சரி ஒன்றுதான், எதிரியை வந்து அது விடவே விடாது, கெட்டவர்களை அழிப்பது நிகரான ஆயுதம், அதை தவிர வேற எதுவுமே இல்லை. அதே சமயத்துல அந்த அஸ்திரம் எரியறதுக்கு முன்னால ஆயுதங்களை கீழே வைத்து விட்டு கீழே யார் வந்து விழுந்து வணங்குகின்றார்களோ அவர்களுக்கு அது அனுகிரகம் செய்யும், அனுகிரகம் தான் நன்மை செய்யும். ஆனா இங்க வந்திருக்கவங்க ஏற்கனவே கிருஷ்ணனும் அர்ஜுனனும் தான் வந்திருக்காங்க, நீ வந்து அதுக்கு பணிவிடை இல்லாமல் அந்த அஸ்திரத்தை எய்ததனால் உனக்கு அது பலன் தராமல் போயிருக்கு. அதே சமயம் இந்த அஸ்திரத்தோட சூட்சுமங்கள் வந்து கிருஷ்ணனுக்கு தெரியும், அதனால் அவன் என்ன செய்தான், நீ அஸ்திரம் எரியறதுக்கு முன்னாலேயே அவர் என்ன சொன்னாரு, அந்த அஸ்திரத்துக்கு முன்னால பணியும்படி அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் உத்தரவிட்டார். சரியா? சரி, நேற்றைய போர்ல வந்து துரோணர் வந்து அவர் மேலான சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்தாரு, நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், இப்ப நீ போய் பாசறை சென்று ஓய்வு கொள் என்று கூறி வழி அனுப்புவதாக இந்த பருவம் நிகழ்ச்சிகள் அமைகின்றனப்பா. இது 15ஆம் நாள் போர் நிகழ்வுப்பா. முக்கியமானது இதை குறித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக ராமாயணத்தில் ராவணனின் ஆற்றல் குறித்து ஏதேனும் ஒரு சான்று. பார்த்தீங்கன்னாக்கோ ராவணனுக்கு வந்து மிருக பலம் மட்டும் கிடையாது, ஆன்ம வலிமையும் உண்டு. அதற்கான சான்று கொடுக்கின்றார் கம்பர்.
முக்கோடி வாழ்நாளும் ஒன்றுடைய பெரும் தவமும் முதல்வன் முன்னால் என் கோடி யாராலும் வெல்லப்படாய் என கொடுத்த வரமும் ஏனை திக்கோடும் உலகனைத்தும் தெருக்கடந்த புயவழியும் தோல்வெளிமை உடையவன் அவன் என்று எத்தனை அதாவது தவங்கள் பல இருந்து எல்லோரிடமும் அவன் வரம் பெற்றிருக்கின்றான். உன்னை வந்து யாருமே வெல்ல மாட்டார்கள், வெல்லப்படாய் அப்படின்ற ஒரு சாபம் அதாவது வரமும் பெற்றிருக்கின்றான். அதே சமயம் அவனுக்கு புய வலிமையும் உண்டு என்று அவர் கூறுகின்றார். ஆனாலும் ராவணன் வந்து வீழ்ந்தான். எப்படி? பிறரிடம் சரணடைந்து அவன் வெல்லப்படவில்லை. அவன் எடுத்த காரியம் சரியோ தவறோ அதற்காக உயிரை விட்டதால் கொள்கையில் வெற்றி கொண்டவன். வெல்லப்படாய் அப்படிங்கிற வரம் ஏற்கனவே அவனுக்கு கிடைத்து விட்டது. அது உண்மைதான். அவனது வெற்றி வந்து வரத்தால் விளைந்தவை அல்ல, அவனது புயபலத்தால் விளைந்தவை. சொல்றோம் இல்லையா ராவனுடைய ஆற்றல். நீ அயன் முதல் குலம் இதற்கு ஒருவன் நின்றாய், ஆயிரம் மறைப்பொருள் உணர்ந்து அறிவு அமைந்தாய், தீயினை நயப்பொருள்கள் செய்தனை தெரிந்தாய், ஏயின உரத்தகைய இத்துணையவோ அப்படின்னு சொல்லி கும்பகர்ணன் பாடுவதாக, அதாவது இப்படியாக ஆயிற்றே என்று அவன் வருந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் கும்பகர்ணன் சொல்றான். பிரம்மன் முதலாக கொண்ட குலத்தை சார்ந்தவன் நாம, 1000 வேதங்களை கற்று உணர்ந்து அறிவினை பெற்றவன் நீ. அதே போன்று இந்த மாதிரியான ஒரு அதாவது நீ தீயதை கொடுக்கும் என்று அறிந்திருந்தும் நீ இந்த செயலை செய்தாய். அப்ப இப்ப வந்து வருந்துவது ஏதேனும் நலம் உள்ளதோ என்று கும்பகர்ணன் அப்ப அதன் மூலமாக ராவனுடைய ஆற்றலையும் அவன் பாராட்டுகின்றான். சரிங்களா? அடுத்து ராமாயணத்தை தொடர்ந்து இருந்த காப்பியங்கள் சுருக்கமாக 3 காப்பியங்கள் ரகுவம்சம், ராமாயண வெண்பா, ராவண காவியம். இப்ப இந்த சோழ காலத்தில் எழுந்தது ராமாயணம். சரிங்களா? இப்ப ரகுவம்சம் 15ஆம் நூற்றாண்டு அல்லது 17ஆம் நூற்றாண்டு என்று கூறுவார்கள். ராமாயணம் என்பது 20ஆம் நூற்றாண்டு. இந்த ராமாயண காவியத்தின் மறுதலை நூலாக எழுந்த ராவண காவியம் பார்த்தோமானால் 19ஆம் நூற்றாண்டு. சரி, ஓகே. இது வந்து 20ஆம் நூற்றாண்டு கிடையாது, இது வந்து 18ஆம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதி. சரிங்களா? இப்ப இது பற்றிய கருத்துக்களை காண்போம். ரகுவம்சம் ஆசிரியர் வந்து அரசகேசரி, ஊர் வந்து இலங்கையில் இருக்கின்ற நல்லூர், கிபி 15 அல்லது 17ஆம் நூற்றாண்டு என்று கூறுவார்கள். காப்பு பாடல் ஒன்று இருக்கின்றது, பாயிரங்கள் 8 இருக்கின்றன, பாடல்கள் மொத்தம் 2500. இது மொழிபெயர்ப்பு காப்பியம் என்கின்ற வகையை சார்ந்தது. முழுக்க முழுக்க காளிதாசருடைய ரகுவம்சத்தின் தழுவலாக இந்த நூல் இருக்கின்றது. ஒரே ஸ்ரீ கணேச ஐயர் என்பவர் எழுதியிருக்கின்றார். இந்த நூல் பார்த்தோமானால் ஆற்று படலத்தில் தொடங்குகின்றது. கதை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ, அயோத்தி மன்னன் திலீபனுக்கும் மகத வம்சத்து சுதக்கனைக்கும் மகனாக ரகு பிறக்கின்றான். அவனுடைய வம்சத்தை கூறுவதுதான் இந்த நூல்.
அது ஒரு பாடல் இணைத்து எழுதலாமா? அதாவது அவன் செய்கின்ற தர்மத்தால் முற்பொழுது போலவும், வீரத்தால் பகல் பொழுது போலவும், தெளிந்த நல்லறிவில் பிற்பகுதி போலவும் அவன் இருக்கின்றான் என்பதற்காக கொடுக்கப்படுகின்ற ஒரு பாடல் தான். இந்த பாடலை படித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக எழுந்த நூல் ராமாயண வெண்பா. இது பார்த்தோம்னா இரண்டு வகையான நூல்கள் இருக்கின்றனப்பா. இப்போ முதல் நூல் பார்த்தோம்னா சதாவதானம் சுப்பிரமணிய ஐயர் இயற்றியது 1902. காண்டங்கள் 6, பாடல்கள் 9379 பாடல்கள். பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தரகாண்டம், சித்தகாண்டம் என்னும் 6 காண்டங்களை கொண்டு இயற்றியிருக்கின்றார். சரிங்களா? கைவண்ணம் அங்கு கண்டேன்னு சொல்லி கம்பர் ஒரு பாடல் பாடியிருப்பார் கம்பராமாயணத்தில். அதன் அடிப்படையில் இவரும் ஒரு பாடல் பாடியிருக்கின்றார். இவ்வண்ணம் உண்டால் மிகழ் அர்த்த தாடகையால் கைவண்ணம் கண்டேன் கடல் உண்ட மைவண்ண மால்வண்ண வள்ளால் மதியும் அகலிகை பால் கால்வண்ணம் கண்டேன் கழித்து. இப்ப அதே போன்ற நயமுடைய பாடலை இந்த ஆசிரியரும் படைத்திருக்கின்றார். இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னாக்கா கம்பராமாயணத்தினுடைய வெண்பா வடிவத்தை அப்படியே கொண்டு எழுந்திருக்கின்றது. அடுத்து இரண்டாவதாக கூறப்பட்ட ராமாயண வெண்பா, அது பார்த்தீங்கன்னா மதுரை கவி ஸ்ரீனிவாச ஐயங்கார் இயற்றியது 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில். அவர் அந்த நூலில் எழுதியிருக்கின்ற மிகவும் ஒரு புகழ்பெற்ற பாடல் பாடியது. உலகம் புகழ் அமுதம் ஒப்பாகும் தூய நலன்மலி ராமாயணத்தை நன்கு நிலநிசையான் வெண்பாவால் பாடி வினைக்கடிய எப்பொழுதும் கண்பாராய் மாருதி நீ தான். மாருதி என்றால் அனுமன் என்று பொருள் என்று அனுமனை துதித்து பாடுகின்றார் கவிஞர். இந்த பாடல் நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக மூன்றாவதான நூல் வந்து ராவண காவியம். ஆசிரியர் புலவர் குழந்தை. காலம் வந்து 1946, காண்டங்கள் 5, படலங்கள் 56, பாடல்கள் 2828. பாவகை வித்தப்பா. கம்பராமாயணத்துக்கு மறுப்பாக எழுந்த நூல் இது. ஸ்ரீமாயணம் என்றும் கூறுவார்கள். இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னாக்கா தமிழுடைய உயர்வும் தமிழர் உயர்வும் இந்த நூலில் மிக சிறப்பாக பாடப்பட்டிருக்கின்றன. அதனாலேயே இதனை தமிழ் தேசிய உணர்வு காப்பியம் என்று கூறுவார். முன்னர் இந்த நூலானது தமிழக அரசால் தடை செய்யப்பட்டிருந்தது. பின்பு அந்த தடையானது நீக்கப்பட்டது. காண்டங்கள்: தமிழக காண்டம், இலங்கை காண்டம், பழிபுரி காண்டம், இந்தை காண்டம், போர்க்காண்டம். அதாவது சூர்பனகையை காமுற்று அவள் மூக்கை அறுத்து இன்னும் பல காரணங்களால் ராவணன் வாழ்வில் இடையூறு விளைவிப்பனவாக ராமன் காட்டப்படுகின்றார். அந்த ராவணனுக்கும் வண்டார் கோயிலுக்கும் சீர்திருத்தம் நடப்பதாக இவர் இந்த நூலில் படைக்கின்றார். அதாவது ராவணன் வண்டார் கோயிலில் திருமணம் காண வந்தோர் இன்றே போல் என்றும் இன்புற்று இன்புற்று வாழ்வீரே என்று புலவர் குழந்தை அவர்கள் ஒரு வாழ்த்து பாடல் பாடியிருக்கின்றார். இந்த வரிகளை படித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்ததாக பாரதத்தை தொடர்ந்து எழுந்த நூல்கள். வடமொழி மகாபாரதம் வந்து பாரத பஞ்சமோ வேத அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வில்லிபாரதம் அப்படிங்கிற நூல்.
நீடாழி உலகத்து மறை நாளொடு ஐந்தென்று நிலை நிற்கவே வாடாத தவ வாழ்வை முனிராசன் மாபாரதம் சொன்ன நாள் அப்படின்னு சொல்லி இந்த வில்லி பாரதத்தினுடைய சிறப்பு பாயிர பாடல் கூறுகின்றது. இப்ப நம்ம பார்த்தோம்ல, பாரதமோ பஞ்சமோ வேத, அதன் அடிப்படையில் இந்த வரிகளை அவர் எழுதியிருக்கின்றார். இந்த சிறப்பினால் பார்த்தோம்னா மகாபாரதம் மாபாரதம் என்று பாராட்டப்பெறுகின்றது. சுமத்ரா, ஜாவா முதலான நாடுகளில் இந்த கதை போற்றப்பெறுகின்றது. கம்போடி நாட்டில் பார்த்தோம்னா பாரதம் கற்பதற்கென்றே அரசன் ஏற்பாடுகளை செய்திருக்கின்றான் அப்படின்னு சொல்லி நம்ம சாசனம் மூலமாக அறிய முடிகிறது. இதில் வரும் மிக முக்கியமான கதாபாத்திரங்களின் செயல்களை கொண்டு பாரத நூல்கள் தோன்றின. இது வந்து அடிப்படையான கருத்து. இப்ப தோன்றிய நூல்கள் பெருஞ்சவனார் பாடிய பாரத வெண்பா, வகை உரையிடையிட்ட பாட்டுடை செய்தி. நூல் முழுமையாக கிடைக்கப்படவில்லை என்றாலும் சில வரிகள் நமக்கு கிடைக்கின்றன. பெருஞ்சோற்று உரியன் சேரலாதன் என்பவன் பாரத போரில் சோறு வழங்கினான் என்று முரச்சொற்முடி நாகராயர் பாடியிருக்கின்ற வரி. ஈர் ஐம்பதின் வரும் பொருது களத்து ஒய்ய பெருஞ்சோற்று மிகுபதம் பறையாது கொடுத்து. ஈர் ஐம்பதுன்னு அர்த்தம்? 20 பெருக்கள் 50, 2 பெருக்கள் 50 ஆக 100 பேர். 100 பேரும் பொருது போரிட்டு களத்து போர்க்களத்தில் அவர்கள் இறந்து பட. அப்படிப்பட்ட பாரத போரில் பெருஞ்சோற்றினை அளவு இல்லாமல் நீ கொடுத்தவன் என்று உதியஞ்சேரலாதனை பாடுவதாக. அடுத்த நூல் நல்லாப்பிள்ளை பாரதம். நல்லா பிள்ளையார் அவர்கள் முதலம்பேடு என்னும் ஊரினை சார்ந்தவர். வில்லி பாரத செய்திகளை அப்படியே எழுதியிருக்கிறார். முன்னும் பின்னும் ஆயிரக்கணக்கான செய்திகளை எழுதியிருக்கிறார். அதெல்லாம் பார்த்தோம்னா 13,953 பாடல்களை இந்த பாரதம் படைத்திருந்தார். வில்லிபுத்திர அவர்கள் 10 பருவங்களை மட்டுமே பாடாமல் 18 பருவங்களை பாடியிருக்கின்றார். காலம் கிபி 18ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? அடுத்ததாக நைடதம் புலவருக்கு ஔடதம். ஔடதம்னா மருந்துன்னு அர்த்தம். ஏதேனும் ஒரு 5 சான்றுகள் தந்து விளக்குக. இது பார்த்தீங்கன்னாக்கோ அந்த நூல் பற்றிய குறிப்புகள் தருவது. ஆசிரியர் அதிவீர ராமபாண்டியர். இவர் புவியரசராகவும் கவியரசராகவும் இருந்தவர். காலம் 16ஆம் நூற்றாண்டு. இவருடைய சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லிங்கன்னா, கொற்கை நகரை ஆட்சி செய்தமையால் கொற்கையாளி என்று அவர் பாராட்ட பெற்றார். அது மட்டுமன்றி வல்லப தேவன், பிள்ளை பாண்டியன், குலசேகரன், குணசேகர வழுதி, அழகன் சேவகவேல், தமிழ் வளர்த்த தென்னவன் என்று இவர் எழுதிய அந்த நூல்களின் சிறப்பினால் இவருக்கு இந்த பெயர்கள் கிடைத்தனப்ப. அப்படியானா என்னென்ன நூல்கள் எழுதியிருக்கின்றார்? நறுந்தொகை அல்லது வெற்றி வேட்டை என்கின்ற நீதி நூல், திருக்கருவை 18 அந்தாதி, திருக்கருவை வெண்பா, திருக்கருவை கலித்துறை என்ற அந்தாதி நூல்கள், கூர்ம புராணம், லிங்க புராணம், மகா புராணம் என்கின்ற புராண நூல்கள். அவற்றை தவிர காசிக்காண்ட வாயு சங்கீதை என்கின்ற இந்த நூல்களை எல்லாம் எழுதினால்தான் அவருக்கு இந்த மாதிரியான சிறப்பு பெயர்கள் கிடைத்திருக்கின்றன.
சரிங்களா? அதே சமயம் அடுத்ததாக புகழேந்தி புலவர் nalavenba இயற்றியிருக்கின்றார். அது பார்த்தோமானால் ஆதாரமாக கொண்டு அதிவீரராமர் நைடதத்தை, அந்த நைடதம் அப்படின்னு என்ன அர்த்தம்? நடத நாட்டு மன்னன் பற்றி கூறுகின்ற நூல். அப்ப இந்த இரண்டு நூல்களை அவர் ஆதாரமாக கொண்டு இவர் இந்த நூலை எழுதினார், நைடதம் என்கின்ற நூலை எழுதினார். சரிங்களா? அப்ப புகழேந்தி புலவர் பாடிய நளவெண்பாவினையும் அதே சமயத்துல வந்து அதாவது அதிவீரராமருடைய அந்த நைடதத்தை அடிப்படையாக கொண்டு இவர் இந்த நூலை எழுதினார். ஔடதம் அப்படின்னா மருந்து. நோயுற்றவருக்கு நோய் தீர்க்க மருந்து உதவுகிறது. அந்த மருந்தை கொடுப்பவர் மருத்துவர். அதுபோல அறிவால் நோயுற்ற புலவர்களுக்கு நைடதம் என்கின்ற மருந்தை கொடுத்து நோய் போக்கியவர் அதிவீரராம பாண்டியர். கற்றாருள் நன்கு கற்றவர் நனி கற்றவர். அதாவது கற்றவர்களே மிகவும் நன்றாக கற்றவர்கள் வந்து நனி கற்றவர் அப்படின்னு சொல்லுவோம். அதே மருத்துவருக்கே மருந்து கொடுக்கின்ற மருத்துவர் அப்ப சிறந்த மருத்துவர். அதுபோல புலவருக்கே கற்றுத்தரும் புலவராக விளங்கியவர் அதிவீரராம பாண்டியர். அவர் கூறுகின்ற முக்கியமான கருத்து என்னன்னா, சனியினுடைய பார்வையிலிருந்து தப்ப முடியாது, அது பிடிச்சா அந்த பிடியிலிருந்து தப்ப முடியாது. இதுதான் முக்கியமானது. அதே சமயம் இந்த நூலில் பார்த்தோமானால் தொல்காப்பியருடைய அந்த எண்வகை மெய்ப்பாடு அது அந்த நூலில் விரவி கிடக்கின்றது. ஒரு பாடல் சான்றுப்பார். பொன்னவி நிலமுலை பூவை தன்னோடு மன்னிய மணியனார் வளைந்திட்டாரோ அப்படிங்கிற பாடல் வரிகள் மூலமாக திருமணம் முடிந்து விந்தமா நகரம் அடைந்த நளனும் தமயந்தியும் அந்த நகரில் உள்ள தடாகத்தில் விளையாடி இன்பம் அடைந்தார்கள். அதாவது உவகை என்கின்ற அந்த மெய்ப்பாடு இந்த பாடலில் அமையதாக காட்டப்படுகின்றது. சரிங்களா? அதனால இங்க இணைக்கப்பட்டிருக்கின்ற இந்த பாடல் வரிகள்லாம் இணைத்து படித்துக் கொள்ளுங்கப்பா. அடுத்த வினா, பெருங்கதையின் மரபு குறிப்புகள். இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, முதல் சமண காப்பியம் சிலப்பதிகார மணிமேகலையோடு இந்த நூலும் சேர்த்து வைத்து பேசப்படுகிறது. எனவே தமிழ் முதல் மூன்று காப்பியங்கள் என்று கூறுவார். இதுல என்ன ஒரு சிறப்புனா, முதல் மூன்று காப்பியங்களும் அகவல்பாவில் இயற்றப்பட்டவை. சாலிவாகன அவையினை அணி செய்தவர் குணாட்டியர் என்பவர். அவர் என்ன செய்கிறார்? கங்கை நாட்டாண்ட துர்விநீதன் குணாட்டியரின் பிருகத்கதாவை வடமொழியில் மொழிபெயர்த்தான். அந்த வடமொழியின் தமிழாக்கம் தான் பெருங்கதை. சரிங்களா? ஆக இவருடைய நூலை ஒருத்த மொழிபெயர்த்தான், அந்த நூலை இவர் தமிழாக்கி இருக்கின்றார். சரிங்களா? ஆக மூன்று பேர் இடம் பெறுகின்றார்கள். தமிழ் மொழியை தேவபாஷை அப்படின்னு சொல்லி ஆரியர்கள் சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் குணாட்டியர் செய்த பிருகத்கதாவின் மொழி பைசாச மொழி என்று அவர்கள் இகழ்வார்கள். அதே சமயம் இந்த நூல் பார்த்தோமானால் முதலும் முடிவும் கிடைக்கவில்லை, இடைப்பகுதி மட்டுமே கிடைக்கின்றது. ஐஞ்சிறு காப்பியங்களும் ஒன்றான உதயணகுமார காவியம், அதில் கூறப்படுகின்ற உதயணன் கதையினை முழுமையாக அறிந்து கொள்வதற்கு இந்த நூல் உதவுகின்றது. பல்வேறு கிளைக்கதைகள் இந்த நூலில் இருக்கின்றன. இந்த நூலை எப்படியெல்லாம் பாராட்டுகின்றார்கள்? அறிஞர்கள் 4 பேர் பாராட்டியிருக்கின்றார்கள். பல்வேறு கிளைக்கதை இருப்பதனால் இதனை கதைக்கடல் என உவேசா அவர்கள் பாராட்டி இருக்கின்றார். ஹர்ஷர், பாசர் முதலானோர் உதயண காவியத்தின் கிளைக்கதைகளை தனித்தனி கதைகளாக கூறியிருக்கின்றார்கள். அதே சமயம் இந்த நூலில் வாழ்வியல் கூறுகள் மிகுந்திருக்கின்றன.
ஊழின் வலிமை, காதல், திருமணம், நாட்டின் சிறப்பு, ஆட்சி சிறப்பு, ஒற்றாடல், சமண சமய கொள்கைகள், பல்கலை அறிவு முதலான வாழ்வியல் கூறுகளை இந்த நூல் அடக்கி இருக்கின்றது. அந்நாளைய நாகரிக வாழ்வின் சிறப்பெல்லாம் இந்த நூலில் காணப்படுவது போல் வேறு எந்த தமிழ் நூலிலும் விளங்குவதில்லை என்று தேப்ரோமி அவர்கள் சிறப்பித்து பாராட்டுகின்றார். கதை தலைவனை வந்து தன்னிகர தலைவனாக சித்தரிக்கின்ற முதல் தமிழ் காப்பியம் பெருங்கதை. ஏமா அதுக்கு முன்னால பார்த்தோம்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை எல்லாம் எடுத்தோம்னா சிலப்பதிகாரத்துல கோவலன் தன்னிகர தலைவன் கிடையாது. அதாவது அந்த பெருமையானது குன்றி போயிற்று. அப்ப அதாவது கண்ணகியால் தான் அந்த நூல் சிறப்பு பெறுகின்றது. மணிமேகலை அதே மாதிரி தான் அறம் செய்ததனால் அவளும் சிறப்பு பெறுகின்றார் இல்லையா? அப்போ சீவக சிந்தாமணி முதலான நூல்களில் வரும் தன்னேர் இல்லா தலைவன் பாங்கிற்கு இந்த பெருங்கதை தான் தோற்றுவாயாக அமைகின்றது. ஆக அடுத்ததாக அமைந்த இந்த சீவக சிந்தாமணிக்கு இந்த நூல் தான் தோற்றுவாயாக அமைகின்றது. சரிங்களா? அதுக்கு அடுத்த வினாப்பா, கம்பராமாயணத்தில் காப்பிய பண்புகள் பொருந்துகின்றது என்பதை நிரூபிக்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கோ அந்த பெருங்காப்பிய தண்ணீர் இல்லா தலைவன் என்னன்னா அவர் செய்த போர் முறைகள் இவற்றையெல்லாம் தக்க பாடல்கள் இணைத்து எழுதல் வேண்டும். அதே போன்று மூன்றாவது வினா, முத்தொள்ளாயிரத்தில் பெண்பார் கைக்கிளையாக அமைந்த கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம இதற்கு முன் போட்டு இருக்கின்ற அந்த பாடல் வரிகள் பதிவில் இருக்கின்ற அந்த பாடல்கள் கிட்டத்தட்ட ஒரு 15 பாடல்கள் இருக்கின்றன. அதில் ஒரு 10 பாடல்கள் இணைத்து, ஏன்னா அது வந்து 3 பக்க வினாவிடை, அந்த ஒரு 10 பாடல்களை இணைத்து இதற்கு விடையாக அமைத்து எழுதல் வேண்டும். சரிங்கப்பா. ஆக இது வரைக்கும் பார்த்தோமானால் கல்லூரி தேர்வு உரிய விளக்கமுறை வினாத்தாள், அதாவது டெஸ்கிரிப்ஷன் டைப், அந்த கொஸ்டினுக்கான மாதிரி வினாத்தாள் ஒன்று நாம் பார்த்தோம்ப்பா. சரிங்களா? இதற்கு முன்னால் இதற்கு இது சார்ந்த பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன. அதில் இணைப்பை துணை இணைக்கின்றேன், நேற்று பதிவுங்கள். சரிங்கப்பா. அதே சமயம் இந்த விடையினை வந்து ஒரு லிங்க் இணைத்து நம்முடைய டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம கொடுக்குறோம்ப்பா. அவற்றையும் எடுத்து பயன்படுத்துங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.